இந்தியாவில் விவசாயம் என்பது வாழ்க்கையின் அடிப்படைத் துறையாக கருதப்படுகிறது. ஆனால் காலத்திற்கேற்ப விவசாயத்தின் நடைமுறைகள் மாற்றமடைந்துள்ளன. பழங்காலத்தில் கைமுறையிலேயே சாகுபடி செய்யப்பட்டாலும் இன்றைய காலத்தில் நவீன தொழில்நுட்பம் மற்றும் இயந்திரங்களின் பயன்பாடு அதிகரித்துள்ளது. டிராக்டர், பவர் டில்லர், விதை தெளிப்பான், நீர்ப்பாய்ச்சி இயந்திரம், அறுவடை இயந்திரம் போன்ற பல்வேறு உபகரணங்கள் விவசாயத்தில் பெரும் பங்கு வகிக்கின்றன. இவை உழைப்பை குறைத்து நேரத்தையும் சேமித்து அதிக உற்பத்தியை வழங்குகின்றன. ஆனால் இந்த உபகரணங்களை வாங்குவதற்கு தேவையான முதலீடு எல்லா விவசாயிகளுக்கும் சாத்தியமில்லை. சிறு மற்றும் நடுத்தர விவசாயிகள் பெரும்பாலும் நிலப்பரப்பு குறைவாகவே சாகுபடி செய்கிறார்கள். இவர்களுக்கு ஒரு முழுமையான டிராக்டர் அல்லது அறுவடை இயந்திரம் வாங்குவது பொருளாதார ரீதியாக சிரமமானது. இதை சமாளிக்க உருவாக்கப்பட்ட மிகச்சிறந்த வழிமுறைதான் விவசாய உபகரண வாடகை சேவை. இந்த சேவையின் மூலம் விவசாயிகள் குறைந்த செலவில் தேவையான உபகரணங்களை வாடகைக்கு எடுத்து பயன்படுத்த முடிகிறது. விவசாய உபகரண வாடகை சேவை கிராமப்புறங்களில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு விவசாயி ஒருமுறை சாகுபடிக்காக வாடகைக்கு டிராக்டர் எடுத்து உழலாம். மற்றொருவர் விதை தெளிப்பான் எடுத்து தன் நிலத்தில் தெளிக்கலாம். அறுவடை காலத்தில் அறுவடை இயந்திரத்தை வாடகைக்கு எடுத்து சில மணி நேரங்களில் அறுவடை செய்துவிடலாம். இவ்வாறு வாடகை முறையின் மூலம் விவசாயிகள் பெரும் முதலீடு செய்யாமல் இயந்திரங்களின் நன்மையை பெறுகின்றனர். இந்த வணிகத்தின் சிறப்பு என்னவென்றால் இது இரு தரப்பினருக்கும் லாபகரமானதாகும். இயந்திரங்களை வைத்திருக்கும் ஒருவர் அதை வாடகைக்கு கொடுத்து வருமானம் ஈட்டுகிறார். மறுபுறம் அதை வாடகைக்கு எடுக்கும் விவசாயி குறைந்த செலவில் அதிக உற்பத்தி பெறுகிறார். இதனால் இருவருக்கும் பயன் ஏற்படுகிறது. விவசாய உபகரண வாடகை சேவையை தொடங்க விரும்புவோர் முதலில் தேவையான சில முக்கியமான இயந்திரங்களை வாங்க வேண்டும். அதில் tractor, tiller, pump set, sprayer, harvester போன்றவை அடிப்படை. பின்னர் அவற்றை கிராமப்புற விவசாயிகளிடம் வாடகைக்கு கொடுத்து வருமானம் ஈட்டலாம். ஆரம்ப முதலீடு சற்று அதிகமாக இருந்தாலும் சில வருடங்களில் முதலீட்டை மீட்டுக் கொள்ள முடியும். இந்த சேவையை அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களும் ஊக்குவித்து வருகின்றன. சில மாநிலங்களில் அரசு விவசாய இயந்திர வாடகை மையங்களை அமைத்துள்ளது. இங்கு விவசாயிகள் குறைந்த கட்டணத்தில் உபகரணங்களை எடுத்து பயன்படுத்த முடிகிறது. அதேபோல் தனியார் நிறுவனங்களும் ஃபார்ம் எக்விப்மெண்ட் ஆன் ரெண்ட் என்ற முறையில் செயல்பட்டு வருகின்றன. தொழில்நுட்ப வளர்ச்சியால் மொபைல் ஆப்ஸ்களிலும் விவசாயிகள் தங்களுக்கு தேவையான இயந்திரங்களை தேடி நேரடியாக வாடகைக்கு எடுக்கின்றனர். விவசாய உபகரண வாடகை சேவை மூலம் கிராமப்புறங்களில் வேலைவாய்ப்புகளும் உருவாகின்றன. இயந்திரங்களை பராமரிப்பது, இயக்குவது, விவசாயிகளிடம் கொண்டு செல்வது போன்ற பணிகளில் பல இளைஞர்கள் வேலை பெறுகின்றனர். இது அவர்களின் வாழ்க்கை தரத்தையும் உயர்த்துகிறது.
இந்த வணிகத்தின் எதிர்காலம் மிகவும் பிரகாசமானது. விவசாய நிலப்பரப்புகள் சுருங்கிக் கொண்டிருப்பதால் ஒவ்வொரு விவசாயியும் தனித்தனியாக இயந்திரங்களை வாங்குவது சாத்தியமில்லை. அதே சமயம் இயந்திரங்களின் தேவை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. இதனால் வாடகை சேவைக்கு எப்போதும் நிலையான தேவை இருக்கும். மேலும் இயந்திரங்களை பயன்படுத்துவதன் மூலம் விவசாய உற்பத்தி அதிகரிக்கிறது. குறைந்த நேரத்தில் அதிக பணிகளை செய்ய முடிகிறது. உதாரணமாக, அறுவடை இயந்திரத்தை பயன்படுத்தினால் சில மணி நேரங்களில் பல ஏக்கர் நிலத்தை அறுவடை செய்துவிடலாம். இதே பணியை கைமுறையில் செய்ய பல நாட்கள் எடுக்கும். இதனால் உற்பத்தி செலவு குறைந்து விவசாயிகளின் வருமானம் அதிகரிக்கிறது. விவசாய உபகரண வாடகை சேவை என்பது தொழில் முனைவோருக்கு சிறந்த வணிக வாய்ப்பாகவும் விளங்குகிறது. முதலீடு செய்ய தயாராக இருக்கும் இளைஞர்கள் இந்த துறையில் களமிறங்கி கிராமப்புற வளர்ச்சிக்கும் விவசாயிகளின் முன்னேற்றத்துக்கும் பங்களிக்க முடியும். முடிவாக, விவசாய உபகரண வாடகை சேவை என்பது விவசாயிகளுக்கு குறைந்த செலவில் அதிக நன்மை அளிக்கும் ஒரு புரட்சிகரமான முயற்சி. இது விவசாய உற்பத்தியை உயர்த்தி பொருளாதார முன்னேற்றத்தையும் வேலைவாய்ப்பையும் சமூக முன்னேற்றத்தையும் ஒருங்கே வழங்குகிறது. எதிர்காலத்தில் விவசாயம் தொழில்நுட்ப அடிப்படையில் முழுமையாக வளர்வதற்கு இந்த வாடகை சேவை மிகப்பெரிய பங்கு வகிக்கப் போகிறது என்பதில் எந்த ஐயமும் இல்லை.